Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான கஞ்சி ரெசிபி தாங்க நாம பார்க்க போறோம். இந்த கஞ்சியை பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து காஃபும் கோல்டும் வந்து நிறையவே இருக்கும். அது வந்து சட்டுன்னு வந்து எப்படி வந்து ரிலீஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போறாங்க. இந்த சீசனுக்கு பாத்தீங்கன்னா மழை இல்லாம அதிக பேருக்கு வந்து நிறையவே கோல்டு இருந்துட்டு வந்திருக்கு. அவங்களுக்கெல்லாம் இந்த கஞ்சி நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. அது எப்படி செய்யுதுன்ட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நான் ஒரு கப் அளவுக்கு வீட்டு அரிசி தாங்க நான் எடுத்து வச்சிருக்கேன். சாப்பாட்டு அரிசி, நீங்க எந்த அரிசினாலும் நீங்க எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நான் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு நல்லா ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்ப அது கூடவே பாத்தீங்கன்னா பாசி பருப்பு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்து அரிசி கூடவே நான் ஊற போட்டு வச்சிருக்கேங்க. இப்ப இது கிட்டத்தட்ட வந்து ஒன் ஹவருக்கு வந்து நல்லா ஊறி வந்துடுச்சு. பாருங்க, இது போல ஊறி வரும்போதுதான் சீக்கிரமாவே கஞ்சி நல்லா மசிஞ்சு வரும், சாப்பிடறதுக்கும் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இது எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்ப அந்த கஞ்சி வேக வைக்கிறதுக்காக நான் ஒரு பவுல் ஒண்ணு வச்சுக்கிட்டேன். இந்த கப்பால தான் நம்ம அரிசி வந்து அளந்து எடுத்துக்கிட்டோம். இந்த கப்பால நாலு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருந்தா கூட பரவாயில்லைங்க. கஞ்சி போல நம்ம சாப்பிடறதுனால கொஞ்சம் லிக்விட் பதத்துக்கு தான் நமக்கு இருக்கணும். பாருங்க, இப்ப நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்ப இது ஒரு மூடி போட்டு தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்க விடலாம். பாருங்க, தண்ணி நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. இப்ப வந்து நம்ம எப்பவுமே அரிசி சேர்க்கும் போது சிம்மில் வச்சுட்டு சேருங்க, இல்லைன்னா மேல வந்து தெரிச்சு விழும். இப்ப நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா கீழே வந்து அடி பிடிக்கும். ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் மினிட்டுக்கு நம்ம இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது வந்து கிராமத்து சைட்ல வந்து ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான டிஷ்னு கூட சொல்லலாம். இது போல நீங்க கஞ்சி வந்து ஒரு டூ டைம்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த தொண்டையில கட்டி இருக்கிற நெஞ்சி சளி எல்லாம் வந்து சீக்கிரமாவே ரிலீஃப் ஆயிடுங்க. இப்ப இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஆறு ஏழு வெள்ளை பூண்டு வந்து நான் சின்ன சின்ன பூண்டுன்றதுனால அப்படியே முழுமையா நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பூண்டோட ஃபிளேவர் வந்து அதிகமா பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்ப ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு நான் பாதி பாதியா கட் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப சின்னதா இருந்தா நீங்க அப்படியே கூட சேர்த்துக்கலாம். அதையும் வந்து இதோடவே நான் சேர்த்துக்கிறேன். அப்பதான் அதனுடைய ஃபிளேவர் வந்து அப்படியே அது உள்ள இறங்கும். இப்ப இது எல்லாம் சேர்த்து நல்லா குழைவா வெந்து வரட்டுங்க. நம்ம உப்பு கூட அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா குழைவா ஒரு பாதி அளவுக்கு வெந்து வரட்டும், அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம்.
அது வரைக்கும் மூடி போட்டுட்டு இடையிடையே வந்து கிளறி கொடுத்துக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற அரிசி வந்து நல்லா குழைவாவே வெந்து வந்துடுச்சு. பாருங்க, இது போல இருக்கணும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அந்த பருப்போட ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் கூட வந்து தெரியல. பாருங்க, நல்லாவே மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி இருக்கும் போதுதான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு தண்ணிகள் இல்லாம வடிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, கரெக்டா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரையை சாப்பிடும் போதும் நமக்கு இழந்த அந்த சத்துக்கள் வந்து இந்த முருங்கைக்கீரையை சாப்பிடும் போது நல்லாவே ஒரு ஹெல்த்தியான கஞ்சி சாப்பிட்ட ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். இதை சேர்த்துட்டு ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் பண்ணாவே போதுங்க. சீக்கிரமா கீரை வெந்து வந்துரும். இப்ப அதுக்குள்ளார இப்போ இதுக்கு ஒரு காரம் வந்து நம்ம சேர்க்கணும் இல்லைங்களா? அதனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்களான்னா நான் வந்து ஒரு நாலஞ்சு வரமிளகாய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ நீங்க சேர்த்துக்குங்க. நம்ம மிளகு சீரகம் வந்து சேர்க்கும் போது அதுவும் வந்து ஒரு காரத்தன்மை உடையது. அதுக்கு தகுந்தாற் போல நீங்க வரமிளகாவை சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து வரமிளகாவை நான் சேர்த்து இருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நம்ம பவுடரா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நம்ம உப்பு வந்து இது வரைக்குமே நம்ம சேர்க்கலைங்க. இப்ப வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த பக்குவத்துல நம்ம உப்பு சேர்க்கும் போதுதான் கரெக்டான அளவுக்கு நம்ம உப்பு சேர்க்க முடியும். அதனாலதான் நம்ம இந்த ஸ்டேஜ்ல வந்து உப்பு சேர்க்கிறோம். உப்பு நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம பவுடர் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப நம்ம முழுமையாவே நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளவுதாங்க, ரொம்பவே மணமணக்க கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மிளகு சீரகம் இதெல்லாம் நம்ம சேர்த்து இருக்கிறதுனால, பூண்டோட ஃபிளேவர் எல்லாம் சேர்த்து இருக்கிறதுனால சீக்கிரமாவே நமக்கு வந்து அந்த சளின்ற பிரச்சனை வந்து சரியாயிடுங்க. ஒரு நல்ல ஒரு வாசனையும் இருக்குங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் அதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
கோல்டா இருக்கிற டைம்ல வந்து எந்த ஒரு சாப்பாடும் வந்து நம்மளால சாப்பிட முடியாதுங்க. இது போல நீங்க கஞ்சியை எடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த சத்து வந்து குறையாம அப்படியே வந்து நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும். சூப்பரான இந்த கஞ்சி ரெசிபி வந்து சின்ன பிள்ளைங்கள் முதல் பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணலாங்க. எந்த ஒரு எஃபெக்டும் வராது. சீக்கிரமாவே வந்து அந்த சளி வந்து நெஞ்சில கட்டி இருக்கிற சளி வந்து சரியாகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.